விக்ரமாதித்தன் மறுபடியும் வேதாளத்தை முருங்க மரத்திலிருந்து பிடித்து கொண்டு வரும்போது மூன்று தேவியர் கதையை சொல்ல ஆரம்பித்தது. முன்னொரு காலத்திலே வில்லி நகரத்திலே தர்மத்வஜன் என்னும் மன்னன் சிறப்பாக ஆட்சி புரிந்து வந்தான். அவனுக்கு மூன்று மனைவியர்கள். அவர்களில் மூத்த தேவிக்கு தாராவலி என்றும், இரண்டாவது தேவிக்கு இந்துலேகை என்றும், மூன்றாம் தேவிக்கு மிருங்காங்கவதி என்றும் பெயர்கள் விளங்கின.
நான் அணிந்திருக்கும் தாமரை பூவில் ஒரு வண்டு உட்காருகிறதே, நான் தாங்குவேனா? அந்த பாரத்தை என் உடம்பு தாங்குமா? யாராவது என்னை பிடித்துக் கொள்ளுங்கள். ஆ, தலை சுற்றுகிறது.
இரண்டாம் தேவியான இந்துலேகை அந்தப்புரத்தின் மேன் மாடத்திற்குச் சென்றாள். நள்ளிரவில் சந்திர ஒளி சாளரத்தின் வழியாக பாய்ந்து உறங்கும் அரசியின் மீது விழுந்தது.
ஆ, உடம்பெல்லாம் பற்றி எரிகிறது. அந்த நிலவின் ஒளி கீற்றல் என் உடம்பில் ஊடுருவி பாய்கிறது. அந்த உஷ்ணத்தை என்னால் தாங்க முடியவில்லை. ஏதாவது செய்யுங்களேன், இந்த வேதனையிலிருந்து என்னை காப்பாற்றுங்களேன்.
இரண்டாவது தேவிக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. இதற்கிடையே மூன்றாம் தேவியான மிருங்காங்கவதி விஷயத்தை கேட்டு தன் அந்தப்புரத்தை விட்டு கிளம்பி புறப்பட்டு வந்தாள். திறந்த வெளியான முற்றத்தை அடைந்தவுடனே நிசப்தமான அந்த இரவில் தூரத்தில் ஏதோ ஒரு வீட்டில் நெல் குத்தும் சப்தம் கேட்டது.
அந்த நெல் குத்தும் சத்தம் என் உடம்பை ஏதோ பண்ணுகிறது. என் கை விரல்கள் வலிக்க ஆரம்பிக்கிறது. வலியை என்னால் பொறுத்துக் கொள்ள முடியவில்லை.
செக்கச் சிவந்த அவளுடைய கை விரல்கள் கன்றி போய் காணப்பட்டன. உடனே இச்செய்தி மன்னனுக்கு அறிவிக்கப்பட்டது.
என் தேவிகளுள் ஒருத்திக்கு பூப்பட்டு உடல் காயமடைந்து விட்டது. மற்றொருத்திக்கோ சந்திர ஒளி உடலில் பட்ட இடத்தில் சுட்டெரித்து விட்டது. மூன்றாம் அவளுக்கோ உலக்கை சப்தம் கேட்ட மாத்திரத்திலேயே கை கன்றிவிட்டது.
மறுநாள் காலையில் வைத்தியர்களும் மற்றவர்களும் வந்து மூன்று தேவிமாருக்கும் வேண்டிய சிகிச்சைகளை செய்து அவர்களுக்கு ஒன்றும் ஏற்படாது என்றும் உறுதியளித்த பிறகே அரசன் மனம் சமாதானமடைந்தது.
ஓ ராஜனே, மூன்று தேவியருள் எவள் மிகவும் மென்மைத்தன்மை வாய்ந்தவள் சொல்லு.
வண்டு கூந்தல் மேல் ஏறினபடியால் தாரவல்லியின் தேகம் மூர்ச்சித்தது. நிலவின் ஒளி மேலே விழுந்ததால் இந்துலேக்கை உடல் கொப்பளித்தது. மேலே படாமல் தொலைவில் எங்கோ கேட்ட உலக்கை சப்தத்தால் கைவிரல் கண்ணி போயின மிருங்காவதியே அதிக நுட்பமான உடல் வாய்ந்தவள்.
இந்த விடையை கேட்ட வேதாளம் விக்ரமாதித்தனின் தோளை விட்டு கிளம்பி பழையபடி முருங்க மரத்தில் தொற்றிக் கொண்டது.
வேதாளம் கூறிய புதிர்கதைகளை பார்த்தோம். வேதாளத்தின் புதிர் கேள்விகளுக்கு விக்ரமாதித்தனின் கூர்மையான அறிவால் அதற்கு பதில் சொன்னதையும் பார்த்தோம். ஆச்சரியமான கதைகளுடன் மீண்டும் சந்திப்போம்.